We Karen Vinayagar Chaturthi special offer.
சென்னையை அடுத்த பட்டாபிராம் அருகே பிசியோதெரபி படித்துவிட்டு MNT மருந்தகம் என்ற பெயரில் அலோபதி மருத்துவம் பார்த்து வந்த ஞானாம்பாள் என்பவரின் கிளினிக்கை மூடி சுகாதாரத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். இங்கு தோள்பட்டை வலிக்கு சிகிச்சை பெற்றவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளது. வேறொரு மருத்துவமனையில் பரிசோதித்ததில் அவருக்கு தவறான மருந்து செலுத்தியது தெரியவந்ததை அடுத்து உறவினர்கள் ஞானாம்பாளின் கிளினிக்கு சென்று வாக்குவாதம் செய்தனர். கிளினிக்கை பூட்டிவிட்டு தப்ப முயன்றவரை உறவினர்கள் மடக்கி போலீசாரை வரவழைத்தனர்.
மேடம், ஒரு நிமிஷம் இருங்க மேடம். நீங்க விடுங்க மேடம், எங்களுக்கும் தெரியும் என்னன்னு. கையெடுங்க மேடம்.
சார், நீங்க 100 கால்ஸ் கொடுக்குறேன்.
நீங்க போடுங்க, வீடியோ போடுங்க.
100 கால்ஸ் கொடுங்க.
போடுங்க, 100 கால்ஸ் பண்ணுங்க.
நீங்கள் 100 கால்ஸ் கொடுங்க சார்.
ட்ரீட்மெண்ட்டுக்காக இந்த கிளினிக் வந்தேன் நேற்று சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு. அப்புறம் ஷோல்டர் பெயினுக்காக ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அதை போட்டதுலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஸ்டொமக் பெயின், சைடு எஃபெக்ட் வந்து ஸ்டொமக் பெயின் வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ஆவடி ஜிஹெச் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நைட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவங்க போலி டாக்டர் அப்படின்னு. அவ்வளோதான்.
அங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க? அங்கே டாக்டர் என்ன சொன்னாங்க?
அங்கே டாக்டர் வந்து வயிற்று வலிக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கேஎம்சி அட்மிட் பண்ண சொன்னாங்க.
போனீங்களா நீங்கள்?
நான் கேஎம்சி போகல, எனக்கு கூட ஆள் இல்லாதனால நான் வீட்டுக்கே திரும்பி வந்துட்டு நாளைக்கு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன்.
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான் இங்கே பட்டாபிராம் கண்ட்ரியில்.
பட்டாபிராம். இங்கே எப்பவுமே ரெகுலராக இங்கே வந்து பார்ப்பீங்களா இல்லை?
இல்லை, நான் ரெகுலராக வர மாட்டேன். இங்கே போகிற வழியில் Shoulder Pain ஜாஸ்தியாக இருந்தது, கொஞ்சம் இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க.
ட்ரீட்மெண்ட் பார்த்தவங்க டாக்டர் பேர் எதனா ப்ரிஸ்கிரிப்ஷன் எதனா இருக்குமா?
டாக்டர் பேர் இல்லை, எதுவுமே கொடுக்கல. அவங்க என் பேரையும் கேட்கல, வயசையும் கேட்கல.
ம்.
ஊசி மட்டும் போட்டாங்க. அதுக்கப்புறம் மாத்திரை கொடுத்தாங்க. மொத்தம்
நீங்கள் ஊசி போடும்போது வேணான்னு சொன்னீங்களா?
இல்லை, எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறம் 600 ரூபாய் ஃபீஸ் வாங்கினாங்க.
We Karen Vinayagar Chaturthi special offer. Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.